தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வெள்ளிசேரி கிராமத்தை சேர்ந்தவர் பெருமாள் சாமி. இவர் அபுதாபியில் என்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி சுந்தரி தனது இரண்டு குழந்தைகளுடன் வெள்ளிசேரி கிராமத்தில் வசித்து வருகிறார். நேற்று இரவு சுந்தரி வழக்கம் போல் வீட்டை பூட்டிவிட்டு வீட்டின் ஒரு ரூமில் தூங்கியுள்ளார். காலையில் பார்த்தபோது அப்போது வீட்டின் பின்பக்க மரக்கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் மற்றொரு உள்ளறையில் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த லாக்கரில் இருந்து அறுபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு லட்சத்து ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. அதிர்ச்சி அடைந்த சுந்தரி இது குறித்து கயத்தாறு காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் தலைமையிலான போலீசார் மற்றும் கைரேகை பிரிவு நிபுணர்கள் விரைந்து வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு தடயங்களை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். வெள்ளிச்சேரி கிராமத்தில் குடியிருப்புகள் நெருக்கமாக அமைந்துள்ள பகுதியில் அறுபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க கேட்குற ரைட்ஸ் தப்பு கிடையாது. ஏன்னா அதாவது உங்க சூழ்நிலையில நான் இங்க இருந்தாலும் குமார் பிரேம் சங்கர் இருக்கார்லண்ணே, அங்க எலுமிச்சை வியாபாரி அவங்க.
பாத்திட்டு அந்த இது பண்ணிடுறேன். சார், எதுவும் டச் பண்ண வேண்டாம்.
இல்ல, எதுவுமே பண்ண மாட்டோம். எதுவுமே பண்ணாதீங்க. என்ன கோமதி,
நீங்க நீங்க மூணு பேர் பேர் மட்டும் நான் வந்தா சொல்லுங்க.
நீங்க ஒண்ணும் இல்லை, நாங்க நான் என்ன இங்கே டச் பண்ணவே மாட்டோம். எதுவுமே டச் பண்ணாதீங்க. என்ன ஏதோ ஃபிங்கர் சொல்லிட்டு போனாங்களாம்.
அது ஒரு தட்டு.
ஆ, ஆ, ஆ.
நான் அந்த சைடு கவனிக்கவே இல்லை, இந்த சைடும் கவனிக்கல.
அதான்
ம் நீங்க எந்த நியூஸ்?
நான் தினமணி, இந்து தமிழ் தினமணி.
இவங்க எப்படி இந்த கதவை இல்ல.
நீங்க ஒர்க் பண்றீங்க? ஆ.
அப்புறம் இந்த நாலு ஜோடி வளையல், ரெண்டு ஜோடி வளையல், ரெண்டு
நீங்க அதை பீரோட தானே வச்சுருந்துருப்பீங்க.
அந்த உள்ள அந்த கபோர்ட்ல தான் இருந்தது. வேலை நடந்தது.
நடந்தது அவ்வளோதான்.
ஆமா, பெயிண்டர்
யாராவது உங்கள்கிட்ட வேற எதுவும் ஏசி மெக்கானிக்கோ வேற ஏதாவது பேசுனாங்களா? என்ன ஏது எதுன்னு பேசல.
இல்ல, ஒண்ணுமே பேசல சார், ஒண்ணுமே பேசல.
நீங்க ஆ ஆ
ஈய வாளிய அந்த வாளியை தூக்கி மண்ணுல கிடந்தது. நான் அப்பவே ரெஸ்ட் ரூம் போகும்போது நான் பார்த்தேன், என்னடா இந்த பக்கெட் வந்து மண்ணுல கிடக்குது அப்படின்னு பார்த்துட்டு நான் போயிட்டேன்.
தண்ணீர் ஆ.
நான் உள்ள போனேன், இங்க சவுண்ட் வருது.